நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒரு முடி வெட்டுற ஒரு ட்ரிம்மரை பற்றின ஒரு ஃபுல் வீடியோவை தான் வந்து பார்க்க போகிறோம். இதுவரையே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட்ஸ், குட்டி குட்டி ஷார்ட்ஸ் வந்து பதிவு பண்ணியிருப்போம், இந்த மாதிரி வெட்டலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபுல் டீட்டெயில் எப்படி வந்து வாங்கணும், எப்படி வந்து வெட்டுறோம், அதில் என்ன மாதிரியெல்லாம் ஆக்சசரிஸ் எல்லாம் வந்து மாற்றிக்கிறலாம் அப்படின்றத ஒரு ஃபுல் வீடியோ வந்து தான் பார்த்தீங்கன்னாக்கா சொல்ல போகிறோம், ஃபுல் தகவலையும். இதுவரையும் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒரு மிஷினு. நம்ம கிட்டத்தட்ட வாங்கி ஒரு ஒரு மாதம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு முப்பது ஆட்டுக்கிட்ட வெட்டியிருக்கோம். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஆடு பதினெட்டு ஆடுலாம் பார்த்தீங்கன்னா வெட்டியிருக்கோம். எந்த வித ப்ராப்ளமும் வந்து இல்லை. இதுவரைய வாங்கி யூஸ் பண்ணவங்ககிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபீட்பேக் வந்து கேட்டிருந்தோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் பண்ணிட்டு வராங்க, எந்த வித ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மிஷினை எதுக்கு வந்து வாங்கி வெட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது அதிக ஆடு வந்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, மேய்ச்சல் முறையில் நிறையா வந்து ஆடு வந்து மேய்ப்பாங்களே செம்பரி ஆடு. அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அருவாளை வச்சு அறுப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோலை வச்சு வெட்டுவாங்க. கத்திரிக்கோலை வச்சு வெட்டினோம்னாக்கா நமக்கு ஒரு ஆடு வெட்டவங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விரலும் பார்த்தீங்கன்னாக்கா சரியான வலி வலிக்கும். ஏன்னா செம்பரி ஆட்டு முடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், அதனால் வந்து வெட்ட முடியாது. அப்படி பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு மிஷினை வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா முடியை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரஃப்பாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே வந்து ரொம்ப கடினமான முடி நம்ம செம்பரி ஆட்டு முடின்னு வந்து சொல்லலாம். வெள்ளாட்டுக்கு வந்து ஆல்ரெடி வந்து வெட்டி ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். மிஷினை வச்சாலே போதும் சர்சர்னு இழுத்துட்டு போயிடும். முடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து அடர்த்தியாக வந்து இருக்காது. இது மாதிரி ரொம்ப அடர்த்தியாக வந்து இருக்கிறதெல்லாம் நம்ம அந்த மிஷினை வச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து வெட்டிக்கலாம். இப்போ நம்ம மிஷினை வச்சு வெட்டுறதுல முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீடு வந்து மூணு லெவல் வந்து இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா முதல் லெவலில் தான் வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கோம். வெட்டையில் பார்த்தீங்கன்னா எந்த வித டேமேஜும் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டுக்குட்டியை வந்து படுத்தாது. ஆனால் ஆட்டுக்குட்டிக்கு முதல் தடவை வெட்டையில் பார்த்தீங்கன்னா கூசும். அதனால பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டுக்குட்டி வந்து துள்ளிக்கிட்டே இருக்கும். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுடைய சத்தம் வந்து கேட்கும். அதுவாசி பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டுக்குட்டி அங்கிட்டு இங்கிட்டு தவிக்கிட்டே இருக்கும். ஆனால் எந்த வித டேமேஜும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படுத்தாது. நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி வந்து வெட்டியிருக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்குது. நம்ம முடியை வந்து உயரம் வந்து எந்த அளவுக்கு வச்சு வெட்டலாம் அப்படின்றது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு நார்மலாக வந்து வெட்டியிருக்கு. அதை வச்சு பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து நீட்டாக க்ளீனாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு கத்திரியிலேயும் ஒரு அருவாள்லேயே வச்சு வெட்டினோம்னாக்கா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா க்ளீனாக வந்து வெட்ட முடியாது.
மிஷின் டேயில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒர்த்தாக வந்து இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இந்த மிஷினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒன் இயர் பார்த்தீங்கன்னா வேரண்டி இருக்குது. சர்வீஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அவங்களே பார்த்தீங்கன்னாக்கா க்ளைம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா கரண்டில் தான் வந்து ஒர்க் பண்ணக்கூடியது. பேட்ரி கீட்ரிலாம் கிடையாது. நம்ம கரண்ட் இருக்க நேரம் பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஆட்டுக்குட்டி வெட்டிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த வெட்டுற பிளேடுக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து போட்டுக்கிட்டோம்னாக்கா அடுத்தடுத்து வெட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த செம்பரி குட்டிக்கு கோர்த்து வெட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா அழுக்கு வந்து நிறையா இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிஷினில் வந்து ஒரு பிசுன்னு பசை மாதிரி பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிறேன். அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டு விட்டோம்னாக்கா அடுத்தடுத்த குட்டிகளுக்கு வெட்டையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். நமக்கு இதை காட்டிலும் வேகமாக வந்து வெட்டணும் அப்படின்றாக்க பார்த்தீங்கன்னா ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வெட்டிக்கலாம், ஈஸியாக வந்து வெட்டிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி அந்த எந்த அளவுக்கு நீட்டாக முதல் முன்னாடி வந்து அந்த ஆட்டுக்குட்டி எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து எப்படி இருக்குது, நீட்டாக வந்து வெட்டிடுச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியண்ட்டில் வந்து என்ன மிஷின் வந்து இருக்குது. ஒன்று எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. இது நம்ம கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மிஷின் தான் வந்து இருக்குது. இந்த மிஷின் வந்து யாருக்குனாலும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நான் டிஸ்பிளேயில் வந்து கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிவு பண்ணுறேன். யாருக்குனாலும் தேவைப்பட்டுச்சுனாக்கா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அந்த மிஷினை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலை வந்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிஷினை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வெட்டி பார்க்கணுன்னாலும் சொல்லுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வந்து காமிச்சிடலாம். ஏன்னா நம்ம மதுரை நியர்பையில் இருக்கவங்க யாருனாலும் இருந்தாக்கா சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை வந்து பார்க்குற உங்கள் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.
குட்டி ஒடியும் போச்சுடா தப்புன்னு.
ம் வேற இல்லை இல்லை.
முடி முட்டி முடி இருந்தா உடஞ்சே செய்யும் அந்த மாதிரி.
ம் ஒடுங்கத்தான் செய்யும். இத்தனை ஊரு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
அதான் வெட்டணும் வெட்டணும் முடிக்கணும்ல. இப்போ முதல் ஒரு வெட்டு வெட்டிருந்தா
மழை பெய்யுது வேணாண்டுச்சு, அப்புறம் பனி விழுகுது வேணாண்டுச்சு.
அது இதுதான் சரி. இதை வெடிக்கணுமாமா?
ஆ.